ரோட்டு கடை தக்காளி சட்னி எத்தனை இட்லி சாப்பிட்றாங்கன்னு சாப்பிட்றவங்களுக்கே தெரியாது. நல்லா காரசாரமாக அட்டகாசமாக இருக்குங்க. இந்த சட்னி மாதிரி நிறைய சட்னி ரெசிபிஸ் என்னோடய சேனலில் இருக்குது. அதையும் நீங்கள் போய் பார்த்துட்டு இந்த சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த சட்னி இப்போ தக்காளி விலை கம்மியாக இருக்கிறனால கண்டிப்பாக அரைச்சி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 2 பெரிய வெங்காயத்தை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அதனோட 4 பழுத்த தக்காளி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி நிறைய மிளகாய், இந்த மிளகாய் ஓரளவுக்கு தான் காரம் இருக்கும், அதனால அது ஒரு 8லேருந்து 9 மிளகாய் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வர்ற விழுது இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப ஃபைனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திப்பி திப்பியாகவும் இருக்கக்கூடாதுங்க. நடுத்தரமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு தாளிச்சிடலாம். சப்போஸ் உங்களுக்கு தாளிப்பு வேண்டான்னு நினைக்கிறவங்க அப்படியே தொட்டு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த சட்னி நல்லா தாளித்து வச்சுக்கிட்டிங்கன்னா 2 நாளானாலும் கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கிற தேவையில்லை, வெளியிலேயே வச்சுக்கலாம். இப்போ கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கு தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக தான் ஊற்றணும், ஏன்னா கெட்டு போகாத இருக்கணும் இல்லைங்களா சட்னி. அதனால் இப்போ அரைச்சி வச்சுருக்கிற விழுது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் தெறிக்காத மாதிரி ஊற்றிருங்க. ஊற்றிட்டு மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியும் இதோட சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆற வச்சுட்டு ஒரு பவுலில் இல்லைன்னா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கெட்டு போகாத ஒரு 2-3 நாளைக்கு இந்த சட்னி நல்லா இருக்குங்க. இப்போ ரோட்டு கடை வெங்காய சட்னி ரெடி ஆயிருச்சு. இதில் எல்லாமே நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டு அரைக்கிறோம். அதனால வாசம் வருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அதை தாளித்து கொதிக்க விட்டுருக்குறேன். நீங்கள் கொதிக்க விடுற பழக்கம் இல்லைன்னா அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ சுட சுட இட்லிக்கு சூப்பராக ரோட்டு கடை தக்காளி சட்னி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. என்னோடய சேனல் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. சட்னி ரெசிபிஸ் நிறையா இருக்குது. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.